புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா?
வணக்கம்.
26ஆம் திகதி ஆனி மாதம் 2024ஆம் ஆண்டு.
இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள்
திரு சந்திரபோஸ் சாரங்கன், பிறந்த இடம் பனங்காமம். திருமதி சாரங்கன் கீர்த்தனா, பிறந்த இடம் பனங்காமம், வாழுமிடம் சுவிஸ்.
இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.
தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும், தமிழீழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் உங்களது அருளால் கிடைக்கின்றதே, எங்களது பணியும் தொடர்கின்றதே, எங்களது பணியும் தொடர்கின்றதே. புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா?